டான்ஸ் எப்படி இருக்கு?
Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் ஃபஸ்ட் டைம் வந்து சீம்பால் வந்து குக் பண்ண போகிறேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. எனக்கு இது வரைக்கும் செய்ய தெரியாதனால அம்மா கிட்ட லைட்டாக ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டேன். நான் வந்து கருப்பட்டியில் செய்யலாமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அம்மா வந்து கருப்பட்டியை விட வெல்லம் அதுக்கப்புறம் சுகர் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சீனிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனியே ரெடி பண்ணிட்டேன். கருப்பட்டியில் செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் அது எப்படி இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். பால் வந்து பாத்திரத்தில் ஊற்றி ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நான் இந்த கட்டியானோடனே நான் வந்து பால் தெரிய போதோ அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் நான் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்தேன். அவங்க வந்து முதல்ல இப்படி தான் கட்டி ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு அதுக்கப்புறம் வந்து கிண்ட ஆரம்பித்தேன். இது எப்படி இருந்தது அப்படின்னா, ரசகுல்லா செய்யும்போது பாலில் லெமன் ஊற்றி நம்ம வந்து திரைய வைப்போம்ல, அப்போ தெரிஞ்சு தெரிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி தான் இது இருந்தது. நான் லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணுறதுக்கு சுகரும் ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்க எடுத்துட்டேன். சுகர் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து நல்லா பொடியாக வரணும் அப்படிங்கிறக்காக ஒரு 4 ஸ்பூன் சுகர் தான் இப்போதைக்கு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வேணும்னா நான் அதை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காய் போடுறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போதே நான் அரைச்சி வச்ச சுகரை வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் தேவைன்னா கடைசியில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெரிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் தனியாக வந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து இந்த தண்ணி வற்றினோடனே வந்து ரெடி ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு குக் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு காமெடி என்னென்னா, நான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிருக்கப்போ வீடியோ ஆன் ஆயிருக்கு. நான் வீடியோ எடுக்கேன் அப்படின்னு நினச்சிருக்கப்போ வந்து பாஸ் ஆயிருக்கு. அதனால் நான் சுகர் ஆட் பண்ணதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸில் வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு சுகர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன். கடைசியில் தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி தான் இருந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட்டதுனால நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். தம்பிக்கும் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறதுனால கொஞ்சமாக கொடுத்து பார்த்தேன். அவனும் விரும்பி சாப்பிட்டான். மாடு வளர்க்குறவங்க வீட்டில் அடிக்கடி கிடைக்குமான்னு என்னென்னு எனக்கு தெரியல. பட் நமக்கெல்லாம் ரேராக தான் கிடைக்கிது. யாராவது எப்போவாவது கொடுத்தா தான் உண்டு. ஸோ அந்த டைமில் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எப்படி இருக்கு? ம்.